ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Sesily Viyagappan audio நாவல் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அர்ஜி நதியா காசிநாதன். கதைகளை தொடர்ந்து பெற உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை சார்ந்த அப்டேட்டுகளை பெற பெல் பட்டனை தட்டி விடுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கதைக்கு போகலாம் வாங்க. விண்ணிலும் சிறையெடுப்பேன் விண்மீனே. பயணம் 15. நாட்குறிப்பை முழுவதும் படித்து முடித்த ஸ்மிருதாவின் மனது தனது முடிவை நினைத்து மனம் கலங்கி நின்றது. மரணம் என்பது அனைவருக்கும் உண்டு என்று தெரியும் என்றாலும் யாரும் அதை விரும்பி ஏற்பது கிடையாது. திகட்ட திகட்ட கணவனின் காதலை அனுபவித்து அதற்கு சாட்சியாக வயிற்றில் அவன் குழந்தையை சுமக்கும் நேரத்தில் மரணம் பற்றிய செய்தி அவளுக்கு எவ்வளவு கொடுமையாக இருந்திருக்கும் என்பதை அவள் அனுபவிக்காமலே உணர்ந்தாள். உடல் நடுங்க வியர்வை ஆடையை நனைத்து பயத்தின் அளவை காட்ட இசையரசன் அவள் நிலையை உணர்ந்து கையை ஆதரவாக பிடித்து கொண்டான். இசை என்று கூறியவளுக்கு அதற்கு மேல் பேச நா எழவில்லை. வெதுவெதுப்பான பாலை கையில் கொடுத்து, இத குடி, நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவ என இசையரசன் கூற மறுக்காமல் வாங்கி குடித்தாள். பாலில் கலந்திருந்த தூக்க மாத்திரை தன் வேலையை செய்ய ஸ்மிருதா மீண்டும் உறக்கத்திற்கு சென்றாள். உறக்கம் அவள் விழிகளை தழுவினாலும் மனதும் மூளையும் தூங்காது நாட்குறிப்பை பற்றி சிந்தித்துக் கொண்டுதான் இருந்தது. சில மணி நேர தூக்கத்திற்கு பின் கண் விழித்த ஸ்மிருதாவிற்கு உடலும் மனதும் ஓரளவுக்கு சமன்பட்டிருந்தது. கட்டிலிலிருந்து எழுந்து அமர்ந்தவள் இசையரசனை தேட அவனோ அங்கு இல்லை. மெதுவாக எழுந்து அரை கதவை திறந்து கொண்டு வெளியே வந்து தன்னை முறைத்து கொண்டு நின்ற இனியனை பார்த்து, இசை எங்க என்று கேட்டாள். நீங்க எப்ப கிளம்ப போறீங்க என்று ஸ்மிருதாவின் கேள்விக்கு பதிலளிக்காமல் பதில் கேள்வி கேட்டான். இவங்கிட்ட பேசுறது வேஸ்ட் ஸ்மித் என்று தனக்குள் கூறிக்கொண்டு இனியனை கடந்து செல்ல நினைக்க அவனோ ஸ்மிதாவின் வழியை மறைத்தபடி வந்து நின்றான். மிஸ்டர் இனியன், தேவையில்லாம என் வழியில வராம கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா என்று சற்று குரலை உயர்த்தி பேச அவ்விடத்திற்கு பிரபஞ்சன் ஓடி வந்தான். ஸ்மித், நீ இங்கதான் இருக்கியா? உன்னை ரொம்ப நேரமா காணோம்னு கேட்டா யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க என்று கேட்ட பிரபஞ்சனிடம் தங்கைக்கான தவிப்பு முழுவதும் இருந்தது. You don't worry Prabha, நான் சேஃபா தான் இருந்தேன் என அண்ணனை சமாதானப்படுத்தினாள். மேடம், நீங்க ரெடி ஆகிட்டா இப்பவே உங்களை திருப்பி அனுப்பிடலாம் என்று இனியன் கேட்க ஸ்மிதா அவனை கண்டனமாக பார்த்து வைத்தாள். ஸ்மிதாவிற்கு எதிர்மறையான மனநிலையில் இருந்த பிரபஞ்சன், thank God, சீக்கிரம் எங்களை அனுப்பி விடுங்க என்று கூறினான். பிரபா, நீ இனியன் கூட போ, எனக்கு இசைக்கிட்ட பேச வேண்டிய விஷயம் சிலது இருக்கு என்று கூறிவிட்டு செல்ல நினைத்த நேரம் இசையரசன் அங்கு வந்து சேர்ந்தான். இசையரசன் பார்வை ஸ்மிதாவின் மீது அழுத்தமாக படிந்து மீண்டது. அவள் நலமாக இருக்கின்றாள் என்பதை அறிந்து கொண்டவன் இனியனை நோக்கி, ரெண்டு பேரையும் ரெட் ரூம்க்கு அழைச்சிட்டு போ என்று கட்டளையாக கூறினான். என் கூட வாங்க என இனியன் இருவரையும் அழைக்க ஸ்மிதா இசையரசனை பார்த்தபடி நின்றாள். ஸ்மித், வா போலாம் என பிரபஞ்சன் தங்கையை அழைக்க அவளோ நின்ற இடத்தை விட்டு சிறிதும் அசையவில்லை. ஸ்மித் என்று மீண்டும் அழைக்க, பிரபா நீ போ, நான் பேச வேண்டியது நிறைய இருக்கு, எனக்கான கடமையும் இருக்கு என்று அண்ணனை போக சொல்ல அவனோ தங்கையை விட்டு செல்ல மனதின்றி அவளுடனே நின்றான். இருவரையும் அழுத்தமாக பார்த்த இசையரசன் இனியனிடம், நான் சொன்னதை செஞ்சு முடிச்சுட்டு என்னை வந்து பார் என கூறிவிட்டு வெளியேற அவனை பின்தொடர நினைத்த ஸ்மிதாவை இனியனின் பாதுகாவலர்கள் தடுத்து நிறுத்தினர். பாதுகாவலர்கள் தன்னை முன்னேற விடாமல் தடுத்த ஆத்திரத்தில் இசை என குரலை உயர்த்தி அழைக்க அவனோ திரும்பி கூட பார்க்காமல் சென்றான். இசையரசன் உதாசீனம் ஸ்மிதாவை வெகுவாக பாதிக்க கோபமாக தான் இருந்த அறைக்கு சென்றான். அவளுடன் வந்த பிரபஞ்சன், நாம கிளம்பலாம் ஸ்மித் என அழைத்ததை கண்டு கொள்ளாது தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஸ்மித், இது நமக்கான இடம் கிடையாது, போகலாம் என மறுபடியும் பிரபஞ்சன் தன் தமக்கையை அழைத்தான். பிரபஞ்சனை பொறுத்தவரையில் இது அவர்களுக்கான இடம் இல்லை. சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நல்லவர்கள்தான் என மூளைக்கு புரிந்தாலும் தன் இடத்திற்கு தங்கையை அழைத்து கொண்டு சென்று விட வேண்டும் என அவன் மனது கூறிக்கொண்டே இருந்தது. பிரபா, நான் செய்த தப்ப சரி செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்க, அதுக்கு நான் இங்க இருந்தாகணும். சோ என்னால உன் கூட வர முடியாது. உனக்கு போகணும்னா நீ போ, என்ன வர சொல்லாத என்று தமையனிடம் கூறியவள் அங்கிருந்த காகிதத்தில் எழுத ஆரம்பித்தாள். தங்கை தன்னுடன் வரப்போவதில்லை என்றதும் பிரபஞ்சனும் கிளம்பும் எண்ணத்தை கைவிட்டான். ஸ்மிதாவிற்கு உதவ முடியவில்லை என்றாலும் உறுதுணையாக இருக்க நினைத்தான். கதவு தட்டப்பட்ட சத்தத்தில் ஸ்மிதா எழுதுவதை நிறுத்திவிட்டு நிமிர்ந்து பார்க்க, நீ இரு, நான் யாருன்னு பாக்குறேன் என கூறி பிரபஞ்சன் கதவை திறந்தான். நீங்க ரெண்டு பேரும் தயாராகிட்டா போகலாம், உங்களை உங்க இடத்துக்கு அனுப்பி வைக்க எல்லாம் ரெடியா இருக்கு என கூறிய இனியனை பார்த்த பிரபஞ்சனுக்கு தங்கையின் எண்ணம் புரிந்தது. இப்போ நாங்க எங்கேயும் போக நினைக்கல, தேவைப்பட்டா சொல்றோம், சோ இப்ப நீங்க போகலாம் என்று பிரபஞ்சன் கூற அதை எதிர்பாராத இனியன் அவ்விடத்தை விட்டு நகராமல் நின்றான். இப்போ நீங்க போகலனா எப்பவும் போக முடியாது என்று அழுத்தமாக கூறிய இனியனிடம், சரி அது எங்க பிரச்சனை, அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு, எப்ப பார்த்தாலும் நொய்யு நொய்யுன்னுக்கிட்டு என பிரபஞ்சன் கூறினான். உங்க தங்க உயிருக்கு இங்க உத்தரவாதம் இல்லைன்னு சொன்னாலோ இதே பதில் உங்ககிட்ட இருந்து வருமா என்று இனியன் ஸ்மிதாவின் மீது பார்வையை வைத்தபடி கூறினான். இப்பொழுது பிரபஞ்சனுக்கு தங்கையை எண்ணி கலக்கம் தோன்றினாலும் எதற்காகவும் அவள் முடிவு மாறாது என்பதை உணர்ந்தவனாக, எங்க உயிரை காப்பாத்திக்க எனக்கு தெரியும், நீ ஒன்னும் எங்களுக்கு காவலுக்கு இருக்க வேண்டாம், போய் உன் வேலையை பாரு என்று கூறி கதவை அடித்து சாற்றினான். தன் தமையன் தனக்காக பேசியதை பார்த்து கொண்டிருந்த ஸ்மிதா புன்னகையுடன் அவனிடம் எழுந்து வந்து, நீ எதையும் நினைச்சு கவலைப்படாத பிரபா, நிச்சயமா எனக்கு எதுவும் ஆகாது. இசை எனக்கு எதுவும் ஆக விட மாட்டான் என்று ஆறுதலாக கூறி மீண்டும் தான் செய்ய வேண்டிய வேலையை பற்றி குறிப்பெடுக்க ஆரம்பித்தாள். மதிய உணவு நேரத்தை தொடும் வரையிலும் தீவிரமாக குறிப்பு எழுதும் வேலை தொடர்ந்து கொண்டிருந்த ஸ்மிதா மீண்டும் கதவு தட்டப்படும் ஓசையில் தனது பணியை மூடி வைத்துவிட்டு, நீ இரு, நான் யாருன்னு பாக்குறேன் என பிரபஞ்சனிடம் கூறிவிட்டு கதவை திறந்தாள். இப்போது இசையரசன் நிற்பதைக் கண்டு ஸ்மிதா அவனுக்கு வழிவிட்டு நிற்க அவனும் உள்ளே வந்தான். மித்து, உனக்கு நான் ரெண்டே ஆப்ஷன் தான் கொடுத்தேன். ஒன்னு, நான் சொன்னதை நீ செய்யணும். அப்படி உன்னால செய்ய முடியலனா இங்க இருந்து உடனே உன்னோட இடத்துக்கு போகிற வழியை பாரு என்று கூறினார். இசையரசன் கூறியதற்கு மறுப்பாக தலையசைத்த ஸ்மிதா அவன் கையில் தான் இவ்வளவு நேரம் செலவு செய்து எடுத்த குறிப்பை கொடுத்தாள். என்னால நீ சொன்ன ரெண்டையும் செய்ய முடியாது. அதுக்கு பதிலா உன்னோட பிரச்சனையையும் என்னோட பிரச்சனையையும் சரி செய்ய வழி என்னன்னு பார்க்கலாம் என்று இசையரசன் கூறிய இரண்டையும் தவிர்த்து மூன்றாவதாக ஒன்றை ஸ்மிதா கூறினாள். அவள் தன் கையில் கொடுத்த காகிதத்தை படித்து பார்த்த இசையரசனுக்கு 99.9% அது சரிவரும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனாலும் ஸ்மிதாவின் திறமையை பற்றி அறிந்தவனுக்கு அதை மறுக்க தோன்றவில்லை. ஏனெனில் உலகில் 100% சாத்தியமே இல்லை என்று நினைத்த காரியத்தை கூட அவள் நடத்தி காட்டியிருக்கின்றாள். அப்படி இருக்க 0.1% வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இதையும் அவளால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. சரி, உன்னை நான் நம்புறேன். ஆனா இதை நீ சீக்கிரம் செஞ்சு முடிக்கணும். அப்படி முடிக்க முடியலனா நீ நான் சொல்றதை செய்யணும். இதுக்கு ஓகேனா நீ இங்க இருக்கலாம் என கண்டிப்புடன் இசையரசன் கூற, இந்த உலகம் நம்ப முடியாத ஒன்ன நான் ஏற்கனவே செஞ்சிருக்கேன், இதையும் என்னால செய்ய முடியும் என்று கூறிய ஸ்மிதாவிற்கும் தான் தோல்வியடைந்தால் இசையரசன் உயிரை பறிக்கும் எண்ணமில்லை. ஸ்மிதா எந்த காலத்திலும் தன் உயிரை எடுக்க நினைக்க மாட்டாள் என்பதை இசையரசன் அறிந்திருந்தாலும் அவனுக்கு வேறு வழி இல்லை. தனக்கு மரணம் அவளால் மட்டுமே வரும் எனும்போது அதை அவளை எப்படியாவது செய்ய வைக்க வேண்டிய கட்டாயம் அவனுக்கு. முடிவில்லா வாழ்வு பேராசைக்காரர்களுக்கு வேண்டுமென்றால் வரமாக இருக்கலாம். ஆனால் இசையரசன் போன்று வாழ்வின் ஆதாரத்தையே இழந்தவர்களுக்கு அது சாபமே. உனக்கு தேவையானது இனியன் செய்து கொடுப்பான் என்று இசையரசன் கூற, அவன் ஹெல்ப் எனக்கு தேவையில்லை என்ற மறுப்பு உடனடியாக ஸ்மிதாவிடமிருந்து வந்தது. ஏன் அவன் ஹெல்ப் வேண்டாம்னு சொல்ற என்று கேட்டவனிடம் இனியன் தங்களிடம் பேசியதை கூறினாள். வேவ்லென்த் ஒன்னா இல்லாதவங்க கூட ஒர்க் பண்ணா எனக்கு இஷ்டம் இல்லை என ஸ்மிதா தனது காரணத்தை கூறினாள்.
இந்த லேப் நீ உருவாக்கியதா இருக்கலாம், ஆனா இப்ப இதுல இருக்கிற எல்லாம் எனக்கு அடுத்து அவனுக்கு தான் நல்லா தெரியும். இசையரசன் என்ன சமாதானம் கூறினாலும் இனியனின் உதவியை ஏற்க அவள் மனது சம்மதிக்கவில்லை. தன்னை அவன் விரட்ட நினைப்பது கூட விருப்பமின்மையின் காரணமாக இருக்கலாம். மித்து, இனியன் மாதிரி ஒரு கிரேட் சயின்டிஸ்ட் தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல விசுவாசம் அவனுக்கு அதிகம். எங்க உன்னால எனக்கு ஆபத்து வந்துடுமோன்னு பயம். அதான் உன்னை இங்கிருந்து அனுப்ப நினைக்கிறான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இனியன் நம்ம குடும்ப வாரிசு. தலைமுறை வாரிசை சொல்லி உனக்கு புரிய வைக்க முடியுமான்னு தெரியல. நம்ம வாரிசு எல்லாரும் என்னை பாதுகாக்க முயற்சி பண்றாங்க உன்ன மாதிரி. பட் என்னால யாரையும் மரணத்திட்ட இருந்து காப்பாத்த முடியல. என்னை சார்ந்த ஒவ்வொருத்தர் மரணமும் என் மனசு கொன்னுட்டு இருக்கு. பிளீஸ் நீயாவது எனக்கு மரணத்தை கொடு. எனக்கு இளமை வேண்டாம், சாகாத சாபம் வேண்டாம். எனக்கு சாதாரண மனுஷனா இறந்து போற வரத்தை கொடு போதும் என்று தனது நிலையை கூற அது ஸ்மிதாவிற்கு வலியை கொடுத்தது. இசையரசன் நீண்ட நாள் வாழ வேண்டும் என நினைத்து ஸ்மிதா செய்த மரபணு மாற்றம் அவன் செல்களை புதுப்பித்து இளமையையும் மரணமில்லா வாழ்வையும் கொடுத்திருக்கிறது. இயற்கையை மாற்றியமைத்ததை நினைத்து அவளால் மகிழ்ச்சி கொள்ள முடியவில்லை. தன்னால் ஒருவன் 500 வருடம் அனுபவிக்கும் வேதனையை நினைத்து அவள் மனதும் வேதனை கொண்டது. முடிந்தவரை இசையரசன் மரபணுவை மீண்டும் மாற்றியமைத்து அவனை சாதாரணமாக மாற்ற நினைத்தாள். இதன் மூலம் இயற்கை மரணம் அவனையும் வந்து சேரும். இதுவும் ஒரு வகை கொலைதான். ஆனாலும் தவறை திருத்த வேண்டிய கட்டாயம் அவளுக்கு. சரி இசை, இனி என வர சொல்லு என்று பெருமூச்சை வெளியிட்ட அவள் எடையை பற்றி தன்னிடம் கொண்டு வந்தவன் கன்னத்தில் இதழ் பதித்தான். கன்னத்தின் ஈரத்தை உணரும் முன் அவளிடமிருந்து விலகியவன், சீக்கிரம் முடி, என்னால ரொம்ப நாள் தாங்க முடியாது என கூறிவிட்டு புறப்பட்டான். இசையரசன் சென்றதும் தனது கன்னத்தை தொட்டு பார்த்த ஸ்மிதா புன்னகையுடன் திரும்ப அங்கு அதிர்ச்சியுடன் பிரபஞ்சன் நின்று கொண்டிருந்தார். ஸ்மித், என்ன இது என்று கேட்டவனுக்கு நடப்பதை ஏற்க முடியவில்லை. நேற்று கோபம் கொண்டவன் தந்த முத்தத்தை தங்கை ஏற்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இசையரசன் முத்தமிடும் போது ஸ்மிதாவிடம் எதிர்ப்பும் இல்லை, ஒவ்வாமையும் இல்லை. விருப்பம், காதல் இரண்டும் அவளிடம் இருந்ததை புரிந்து கொண்டவனுக்கு இது எவ்வாறு சாத்தியம் என புரியவில்லை. I love இசை என தொடங்கி தனது நாட்குறிப்பின் செய்திகள் அனைத்தையும் கூறி முடித்தாள். ஸ்மிதா கூறுவதை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த பிரபஞ்சன் தங்கையை நினைத்து பெருங்கவலை கொண்டான். இசையரசனுக்கு செய்த மாதிரி உனக்கும் பண்ண முடியுமா என்று கேட்க பிரபஞ்சனுக்கு தங்கை நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே. தனக்கு என்று எதுவும் கேட்காது தங்கைக்காக கேட்பதே அவனது தூய உள்ளத்தை காட்டியது. முன் பஷீரிடம் ஆய்வு கூட ரகசியத்தை கூறியதனால் இருந்த கோபம் கூட இப்போது மறைந்தது. விதியை ஒரு தடவை மாத்தி பெரிய தப்பு பண்ணிட்டேன். அது எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு எனக்கு தெரியல. இப்ப இன்னொரு தப்ப என்னால செய்ய முடியாது என்று கூறியவள் தான் செய்ய வேண்டியதை செய்து முடிக்க புறப்பட்டாள்.